ஹாய் மக்களே, வாங்க. இன்றைக்கி நான் டிமார்ட்டில் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் எடுத்திருக்கேன். கோல்டு வினரோட எம்ஆர்பி ஒன் டுவெண்ட்டி எயிட், ஆனால் ஒன் not நைனுக்கு போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பவுல்ஸு சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி சர்விங் பிளேட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. Ninety nine rupees, thirty nine rupees, sixty nine ருபீஸ்க்குன்னு ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பவுல்ஸ் கொடுத்துருந்தாங்க ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு. ரெண்டு கலர் வெரைட்டியில் கொடுத்துருந்தாங்க. அரை லிட்டரு வந்துட்டு ஆயில் கிளாஸ் பாட்டிலே எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஆனால் ஒன் லிட்டருக்கு ஹண்ட்ரட் நைன்ட்டி நைன் ருபீஸ் பரவாயில்ல. இப்போ சில்வர் வாட்டர் பாட்டிலே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு கம்மியாக கிடையாது. ஆனால் இது ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருந்தாங்க, கிளாஸு வித் சில்வர் கேப்போட. இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர்ஸ் கண்டெய்னர்ஸ் எல்லாம் ஒன் செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. Box pleater forty five rupees கொடுத்துருந்தாங்க. ஃபோர் பீஸ் கிளாஸ் ஜார் வந்துட்டு நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இது ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்துருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, மறுபடியும் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு சேல் ஆகுது. மொஜிட்டோ கிளாஸ் செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. இந்த குட்டி கண்டெய்னர் செட் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ஆனால் நல்ல வெயிட் இருந்துச்சு. கீழே போட்டால் கூட உடையாது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல டப்பர் வேரில் வந்துட்டு கேப் கொடுத்துருந்தாங்க. இந்த ஹாஃப் கேஜி கிளாஸ் பாட்டில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. டிமார்ட்டை பொறுத்தவரை நம்ம இந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ் வந்துட்டு கண்ணை மூடிட்டு வாங்கலாம். குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், ப்ரைஸும் நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன எல்லா பொருளும் நான் எல்லாத்தையுமே வாங்கலை. ஆனால் செலக்டிவாக ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் மட்டும்தான் நான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு இது பார்த்துருந்தோம் ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு. இதுக்கு பேர் தெரியல, ஆனால் நம்ம இதை மல்டி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம், ஜுவல் பாக்ஸ் மாதிரி கூட. நெக்ஸ்ட்டு பிதாம்பரியில் பவுட்ரு மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் பிதாம்பரியில் வந்து இப்போ தான் டிஷ்வாஷர் விட்டுருப்பாங்க போல். ஸோ ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பை ஒன் கெட் ஒனில் ஒன்று வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு செப்பல்ஸில் நிறையா ஸ்டாக்ஸ் இன்வெர்ட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் பர்டிகுலராக இந்த செப்பல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ரொம்ப வெயிட்டாக இருக்கவங்க, அப்புறம் வந்துட்டு சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் பாதம் வலி ரொம்ப வலிக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். சாஃப்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஷூஸ் எல்லாமே வந்துட்டு ஆஸ் யூஷுவல் அதே ரேட்லேயே வச்சுருந்தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் மாடர்னான ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப மாடர்னாக கொஞ்சம் ஹை ஹீல்ஸ் வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் ஃப்ளாட்ஸும் நிறையா இருந்துச்சு. அப்புறம் குட்டீஸ்க்கு நிறையா செப்பல்ஸ் இருந்துச்சு. க்யூட்டாக இருந்துச்சு. ஒன்று ஒன்றும் அழகாக குட்டி குட்டியாக இருந்துச்சு. One starting one hundred and twenty nine ருபீஸ்லேருந்து start ஆச்சு. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஷூஸ் எல்லாமே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஆப்ரான் வாங்கியிருந்தோம் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பில்லோ கவர் இருந்துச்சு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒன்று. நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. பியூர் காட்டன் மாதிரி இருந்துச்சு. சாயமெல்லாம் போகாத மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு பார்த்திங்கன்னா இந்த சோப் கண்டெய்னர், மேலே சோப் வச்சா தண்ணியெல்லாம் கீழே ட்ரைன் ஆகிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பேக் காட்டன் பேக் மாதிரி இருந்துச்சு. ஒன் ஃபிஃப்டி நைன் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு.
ஹேண்ட்பேக்ஸில் நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. நான் பர்டிகுலராக ஒன்று மட்டும் பார்த்தேன். ஆனால் இது வந்துட்டு லாஸ்ட் டைம் போனப்போ இது டூ நைன்ட்டி நைன் போட்டு சேல் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போது ஹண்ட்ரட் ருபீஸ் அதிகமான மாதிரி தான் இருந்துச்சு. மேபி அது கலர் வேறு கலரு, அதனால கூட இருக்கலாமோன்னு தோணுச்சு. ஸோ ஆனால் நாங்கள் பேக்கெல்லாம் எதுவும் வாங்கலை, பட் ஜஸ்ட் ரேட் மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பிளாஸ்டிக் ஐட்டம் தான். ஸோ இப்போல்லாம் யாருமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் அதிகமாக மோஸ்ட்லி இப்போ எல்லாத்துக்கும் அந்த அவேர்னஸ் வந்துருச்சு, பிளாஸ்டிக் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. பரவாயில்ல. ஸோ ஜஸ்ட்டு நாங்கள் சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். என்ன கிளாஸான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், கிளாஸ் கிடையாது. இந்த பிளேஸே பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரௌட் இல்லாமல் தான் இருந்துச்சு. மோஸ்ட்லி எல்லாருமே கிளாஸில் தான் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்ருக்காங்க. டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் Ram Riya யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.